இந்த வாட்டி நல்ல மழை தண்ணி என்ன, மழை தண்ணி இருக்கிறதுனால பரவாயில்ல. இனியும் பங்குனி சித்திரை வந்தாதான் எப்படின்ட்டு தெரியல. சித்திரை மாசம் வேற கோயில் திருவிழா வைக்கணும்ட்டு இருக்கு. ஆமாங்க ஐயா, போன வாட்டி நம்ம திருவிழா நடத்தல இல்ல, இந்த வாட்டி அந்த திருவிழாவை அமோகமா நடத்திடணும். அதுக்கு என்ன, அமோகமா கொண்டாடிடுவோம். என் மகா வேற வெளிநாட்டுல இருந்து படிப்பு முடிச்சுட்டு வரல, அதனால இந்த திருவிழா இந்த வாட்டி களை கட்டும்.
ஐயா, உங்களை வீட்டுல தான் போய் பார்க்கணும்னு நினைச்சோம். நல்லவேளை கும்பிட போகக்கூடிய தெய்வம் குறுக்க வந்தாப்புல இங்கேயே வச்சு பார்த்துட்டோம். உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
வாமா தங்கச்சி, உன்னைய பார்த்து எம்புட்டு நாள் ஆகுது. நல்லா இருக்குதியா? பெரியவனு கல்யாணம் முடிஞ்சுட்டு கேள்விப்பட்டேன், ரொம்ப சந்தோஷம். அன்னைக்கு கூட பார்த்தனே. அவன் புருஷனை பத்தி எதுவும் தகவல் கிடைச்சதாம்மா?
இல்லனே, தகவல் எதுவும் கிடைக்கல. எல்லாத்தையும் சொல்லிதான் வச்சிருக்கு. என்ன செய்ய, என்ன நேரமோ காலமோ தெரியல. போனவர் இன்னும் வீடு திரும்பல. ஆனா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கண்டிப்பா வருவாருன்ட்டு நம்பிக்கையோட தான் இருக்கேன். அப்புறம் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்னம்மா, என்ன பேசணும்? பரவாயில்ல, எதுனாலும் சொல்லு.
இல்லனே, உங்களுக்கே தெரியும், நாங்க ஒரு காலத்துல நல்லா இருந்தோம் எடுத்தோம். அப்போ எங்க அண்ணன் இருக்காம்ல, என் அண்ணன் மக பொண்ணிய என் மகனுக்கு தான் கொடுக்கணும் வைக்கணும்ட்டு அவன் தான் பேசினா எடுத்தான். நாங்க கூட அதை பெருசா எடுத்துக்கல. பிள்ளைய மனசுல ஆசை வந்துருச்சு, அது மனசுல ஆசையை வளர்த்துக்கிடுச்சுங்க. இப்போ என் அண்ணன் வேற எதையோ மாப்பிள்ளைய பார்த்துருக்கான் போல. அந்த பிள்ளைக்கும் விருப்பம் இல்லை. என் வீட்டு பையனுக்கும் பொண்ணினா ரொம்ப விருப்பம். அதான் அவங்களுக்கு கல்யாணத்தை பத்தி பேசணும். அதான் அண்ணன் ஒரு வார்த்தை சொன்னா எனக்கு அண்ணன் கேட்பான். அதை பத்தி தான் உங்கள்கிட்ட பேசலான்னு வந்தேன்.
அட என்னம்மா தங்கச்சி செய்ய, உன் பிள்ளைகளும் எனக்கு இப்படிதான் வந்து சொல்லுச்சு. சரி, உன் புருஷன் நல்லா நியாயஸ்தேன், நல்ல நேர்மையா நடக்கிறவன், சொன்ன சொல்லு தவற மாட்டான். அதனாலதான் உன் பிள்ளைய பேச்சு சின்ன பிள்ளைன்ட்டு கூட கேட்க நினைக்காம போய் அங்க போய் பேச போனேன். போன இடத்துல எங்களுக்கு ஏன் கேவலமாயி போச்சு. சொன்னானா வீட்டுல எதுவும் மாறி, அதாவது அந்த பிள்ளைக்கு இவனை கெட்ட விருப்பம் இல்லையா, அந்த பிள்ளைய வேற நாங்க கூப்பிட்டு கேட்டோமே. சரி, அவன் சொல்றது பொய்யாவே இருந்துட்டு போட்டு அந்த பிள்ளைய நாங்க கூப்பிட்டு கேட்டோமா, ஏமா இப்படி உங்க மாமா கட்டுறியா, இல்ல உங்க வீட்டுல எதுவும் மாப்பிள்ளை எதுவும் பாத்துருக்காங்களா, என்ன ஏது கட்டாய கல்யாணமான்னு கேட்டாச்சு. அந்த பிள்ளை இல்ல, எங்க அப்பாவா பார்த்து யாரை கல்யாணம் பண்ண சொல்லுவாங்களோ அவங்களதான் கல்யாணம் பண்ண அன்னைக்கே பட்டுன்னு சொல்லிருச்சே. அந்த விவரத்தை நான் சொல்லிட்டேனே.
ஏனே, அது வரைதான் உங்களுக்கு தெரியும், அதுக்கப்புறம் நடந்தது எதுவும் தெரியாதுல்ல. அன்னைக்கு அந்த புள்ள வீட்டுக்கு பைய தூக்கிட்டு ராத்திரி வந்துருச்சு. நாங்களும் பேசி எடுத்து காலையை அனுப்பலான்னு தான் இருந்தோம். அதுக்கடையில அண்ணன் வந்து அதை இதையும் சொல்லி கூட்டிட்டு போயிட்டான். அதான் அந்த பிள்ளைகிட்ட நான் கேட்டேன், வீட்டுக்கு பெரிய வரும்போது நீ பிள்ளைமா சொன்ன என்ன எப்படி சொல்லியிருக்கியே அப்படின்ட்டு. அந்த பிள்ளை என்ன சொல்லுச்சுன்னா, வீட்டுல ஏதோ மிரட்டியிருப்பாங்க போல, செத்துருவேன் வச்சிருவேன் அப்படின்ட்டு. அதுக்கு பயந்ததும் அப்படி சொன்னேத்த, நான் அவங்க பார்த்துருக்க மாப்பிள்ளைய கெட்டவே மாட்டேன், நான் இங்கிருந்து போகவே மாட்டேன்னு அப்படின்னு சொல்லிருச்சு. ஏன்னா என் மருமகள்கிட்ட வேணா கேட்டு பாருங்களேன்.
இது யாரு மாரி சம்சாரமா? நல்லா இருக்கேம்மா.
ஆமா, பொன்னி அப்படிதான் சொன்னா. ராத்திரியே வந்துட்டா, ராத்திரியே நம்ம அனுப்பக்கூடாதுல்ல, அதான் காலையில பேசி எடுத்து அனுப்பலான்னு இருக்கையில தான் அந்த பெரியப்பாவும் பெரியம்மாவும் வந்தாங்க.
ஏம்மா நான் சொல்லத கேளு. இதெல்லாம் உங்க குடும்ப சமாச்சாரமா, நீங்களா பேசி ஒரு முடிவுக்கு எடுத்துக்கிட்டா நல்லது. என்ன இருந்தாலும் ஊர்க்காரங்களா இருந்தாலும் நாங்க அடுத்தவங்க தானே. உங்க குடும்ப விஷயத்துல நாங்க தலையிட்டா நல்லாவா இருக்கும்னு சொல்லு. உங்க அண்ணன் நீ தங்கச்சி, அண்ணன் பிள்ளைய கொடுத்தாலும் சரி தங்கச்சி பிள்ளைய கொடுத்தாலும் சரி, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பேசி எடுத்து ஒரு முடிவுக்கு வாங்க. எங்களை போட்டு இருக்கிறது நல்லாவா இருக்குது சொல்லு. அன்னைக்கு இப்படிதான் சொன்னான்ட்டு போய் கேட்டதுக்கு அந்த பிள்ளை ஒரு மாதிரியா பேசுச்சு. அவங்க எல்லாரும் ஒரே விதமா தான் பேசினாங்க. மாத்தி மாத்தி பேசினா கூட நம்ம பொய் பேசாதன்னு சொல்லலாம். எல்லாரும் ஒரே கதையை தான் சொன்னாங்க. அப்ப சரி இவங்க தான் ஏதாவது விளையாடுதாங்க போல அப்படின்ட்டு வந்து கூட மாறிட்டேன் சரவணட்டேன் சத்தம் தான் போட்டேன். எப்பா இனி இப்படி எல்லாம் இருக்காதீங்க குடும்பத்துக்குள்ள அப்படின்ட்டு. இப்போ என்ன செய்யணும்னு சொல்லுத? நாங்க என்ன செய்யறதுக்கு இப்போ?
ஏனே நீங்க சொல்லது எனக்கு விளங்குது. குடும்பத்துக்குள்ளதானே பேசிக்கலாம் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஆள் ஒரு ஆள் பேசி எடுத்து இருந்தோம்னா இப்ப யாரையும் நம்ம எதிர்பார்க்க வேணாம். அவனுக்கு எனக்கும் சண்டை போட்டுட்டுலாம் இருக்குதான். அன்னைக்கு கூட நானும் மாறியுமே பேசதான் போனோம். அதுக்கு கூட எங்களை வஞ்சி விட்டுட்டு தான் வந்துட்டான். இப்ப என்ன செய்யன்ட்டு தெரியல. அந்த புள்ள கெட்டுனா என் மோனதான் கெட்டுவேன்ட்டு அவன் இருக்கான். என் பையனும் அப்படிதான். வாழ்க்கை பிரச்சனை தானே. ஒரே ஒருக்கு எங்க கூட கொஞ்சம் வாங்கலேன், அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா கேட்டுட்டு வருவோமே. நாங்க நாளைக்கு கல்யாணம் பண்ணலான்ட்டு இருக்கோம். அந்த பிள்ளைய அப்படிதான் சொல்லிச்சு, நாளை போட்டு இருக்காதீங்க, கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணுங்கன்ட்டு. இன்னும் நாளை போட்டு எடுத்து நல்லா இல்லை. ஏற்கனவே அந்த பிள்ளை எங்க வீட்டுக்கு வந்ததே அக்கம் பக்கம் அரசலா பேசுறாங்க.
என்னம்மா சொல்லுத? ஆயிரம் இருந்தாலும் அண்ணனும் தங்கச்சியும் உங்க பிரச்சனை நீங்க பேசிக்கிட்டா நல்லது. அந்த புள்ள வேற சரி நீ சொல்லுத, அந்த புள்ள ஒரே முடிவுல இருக்கணுமா வேணாமா? நேரத்துக்குள்ள பேச பேசினா எப்படி? சரி இப்ப என்ன செய்யணும்? அவங்க வீட்டை வந்து பேசணும். சரின்ட்டா பாத்துக்கலாம். ஆனா முடியாதுன்னு மட்டும் சொன்னா இன்னும் நீங்க இதை பத்தி பேசவே கூடாது. அன்னைக்கே அதான் சொல்லுதேன், இன்னைக்கே அதான் சொல்லுதேன். எனக்கு இது வரது என்னவோ சரியா படல, நீ இப்படி தூரம் வந்து சொல்லுதியே அப்படின்றத வாரேன்.
அம்மா கோயில் போறதுக்கு இந்த பட்டு சரி ஓகேவா? நல்லா இருக்குதா? என்ன நீ இப்பவே கிளம்பிட்ட? சாயந்தரம் தானே கோயிலுக்கு போகணும்னு சொல்லிச்சாப்பா, இப்பவே கிளம்பிட்ட? சாயந்தரம் கிளம்பினா போதுமா இருந்த? அட சாயந்தரமாமா? ஷோ நான் காலையில் நினைச்சுல கிளம்பிட்டேன். சரி இப்போ ஒன்றும் வம்பா போகல. அம்மா கல்யாணத்தை நாளைக்கு கல்யாணம். எனக்கு பட்டு சாரிலாம் ரொம்ப கம்மியா தான் இருக்குது. கடையில போய் 2-3 பட்டு சாரி எடுத்துட்டு வருமாமா? இவட்ட நம்ம என்னன்ட்டு சொல்ல, இவன் நாளைக்கு கல்யாணத்துக்கு ரெடியா இருக்காளோ? ஓஹோ சரி, அவரு சொன்ன மாதிரி இவள்கிட்ட நம்ம இப்ப எதையுமே காமிச்சுக்கிட கூடாது. சிரிமா சிரிமான்னு போயிடணும், அப்பதான் கதை நடக்கும். என்ன என்ன பொண்ணி பட்டு சேலையா? ஆமா உன்ட குறவா தானே இருக்குது. அதுக்கு என்ன, சாயந்தரம் கார்ல தானே போவோம். போற வழியில நல்ல பெரிய கடையா பார்த்து எத்தனை பட்டுனாலும் எடுத்துக்க. என்ன நான் ஏன் சீக்கிரம் கிளம்பிருக்கேன் நினைக்கியே? எப்படியும் இப்ப அத்தை அக்கா அத்தான் எல்லாரும் கண்டிப்பா வரத்தான் போறாங்க. அவங்க வருவாங்கல்ல, அதுக்காக தான் புடவையெல்லாம் கட்டிட்டு இருக்கேன். எனக்கு தெரியாது சாயந்தரம் தான் போறோன்ட்டு. பொன்னி அம்மா சொல்லுதேன்ட்டு தப்பா எடுத்துக்காத. அம்மா அப்பா உனக்கு எது செஞ்சாலும் நல்லதுக்கு தான் செய்வோம். என்ன புரிஞ்சு நடந்துக்க. அம்மா அப்பாவை எப்பவும் எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. என்ன என்னம்மா என்ன போட்டு பேசிட்டு இருக்கீங்க? உங்களை எப்பவும் யாருக்காகவும் நான் விட்டே கொடுக்க மாட்டேன். அன்னைக்கு கூட பாத்தீங்களா, என் மனசுல ஒண்ணு இருந்தாலும் உங்களுக்காக நான் வேற ஒண்ணும் வெளிப்படையா பேசல. உங்களை எப்பவும் யாருக்காகவும் விட்டே கொடுக்க மாட்டேன். நீங்களும் என் மனசை புரிஞ்சு நடந்துக்கணும், சரியாம்மா? சுத்தி உழைச்சு அவங்ககிட்டே தான் வந்து நிக்கிறா. ஐயோ இவளுக்கு எப்படி பாண்டி கூட கல்யாணம் பண்ணி வைக்கின்றது எனக்கு தெரியல.
வேலாயுதம் வேலாயுதம்,
என்ன யார் வந்திருப்பாங்க இந்நேரம்?
ஹை ஜாலி, அக்கா அத்தையெல்லாம் வந்துட்டாங்க போல இருக்குதே.
யாரெல்லாம் வந்து தொலைஞ்சிருக்காங்களோ தெரியலையே, அடுத்தது என்ன பிரச்சனைட்டு தெரியல. ஐயோ இவங்களா? இவங்களாம் எதுக்கு கொண்டு வந்தாங்க? கூட தங்கச்சி வந்திருக்காள, போச்சு. ஐயோ நம்ம கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணி தெரிஞ்சுட்டா. ச்சே, இவங்க இன்னைக்கா வரணும். வாங்க வாங்க உள்ள வாங்க. என்னப்பா வேலாயுதம், உன் குடும்பத்துக்குள்ள என்னதான் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு? எந்த பிரச்சனாலும் நீங்களே பேசி தீர்த்துக்கலாமே. இந்தா உன் தங்கச்சி ஒரு பிரச்சனைட்டு சொன்னா அதான் கேட்டு போலான்ட்டு வந்திருக்கோம். தலைவர், இவங்களுக்குலாம் வேற வேலை வெட்டியே இல்ல. குடும்பத்துல பொதுவாவே சொல்லுதேன், ஒருத்தன் நல்லா வந்துட்டு அந்த குடும்பத்துக்கே பிடிக்காது. இது உங்களுக்கே தெரியும். எங்க குடும்பத்துல இல்ல, எல்லா குடும்பத்திலயும் நடக்குது. ஏன் நம்ம கொஞ்சம் நல்லா இருக்கோம்ல, அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கல. அது ஏன் ஏதாவது பிரச்சனை பிரச்சனைன்ட்டு என் மவனை கட்டிக்கே கட்டிக்கன்ட்டு இல்லாத போலதான் சொல்லிட்டு வராங்க. தலைவரே உங்களுக்கே தெரியும், என் பிள்ளை அன்னைக்கே சொல்லிட்டா பூசணிக்காய் உடைச்ச மாதிரி பிடிக்கல, என் வீட்டுல யாரை பார்த்துக்கோ அவ்வளவுதான் கல்யாணம் பண்ணிட்டு அப்பதே உங்கள்ட்ட அன்னைக்கே சொல்லிட்டா. வேற என்ன நீங்க இவங்க பேச்சு கட்ட ஆடிட்டு இருக்கீங்க?
ஏனே இங்க பாரு, இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல. அந்த பிள்ளைகிட்ட 4 3 சொல்லி மனசன்னைக்கு மாத்தி விட்டுருக்க, அதான் அந்த பிள்ளை அப்படி இருந்துச்சு. சரி நீ சொன்ன மாதிரியே இருக்கட்டுமே. அப்ப எதுக்கு 2 நாள் முன்னாடி இந்த பிள்ளை பைய தூக்கிட்டு என் வீட்டுக்கு வந்துச்சு? அதுவும் அர்த்த ராத்திரிக்கு காலையில ஊர்லாம் கூப்பிட்டு சொன்னீங்க என் மவா இங்க வந்திருக்கா இங்க வந்திருக்கான்ட்டு.
ஏய் ரொம்ப வாயிருக்குன்னு பேசிட்டு இருக்கியோ, பேசாட்டு இருந்துட்ட பாத்துக்க. நீ என்ன சொன்னாலும் சரிதான், உன் மவனுக்கு என் பிள்ளைய கட்டி கொடுக்க மாதிரி நான் இல்ல.
எப்பா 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 உங்க சண்டையில நீங்க அப்புறம் வச்சுடுங்கப்பா. இந்தா உன் மவளை கூப்பிடு, என்ன வந்து கேட்டுருவோம். அந்த பிள்ளை இன்னைக்கு சூடு அடிச்சு சத்தியம் பண்ணி கேட்கணும். ஏன்னா அன்னைக்கு அந்த பிள்ளை ஒண்ணு சொல்லிச்சு, இவங்க இன்னைக்கு ஒரு நாள் ஒரு மாதிரியா சொல்லுதாங்க, என்னன்ட்டு எங்களுக்கே தெரியல. உங்க குடும்ப பிரச்சனை நீங்களே தீர்த்துக்கணும், எங்களை இதுல இருக்கிறதெல்லாம் நல்லாவே இல்லை. சரி உன் மவளை கூப்பிடு, என்னன்ட்டு கேட்போம்.
இந்த பாருங்க தலைவரே, இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல. என் பிள்ளை அன்னைக்கே சொல்லிட்டா, ஊர்ல உள்ளவங்க 1000 சொல்லுவாங்க, அதுக்காக என் பிள்ளைய கூப்பிட்டு சும்மா நான் கேட்டுட்டே இருக்க முடியாது. எப்பா அது ஊர்ல உள்ளவ உலகத்துல உள்ளவ இல்ல, அடுத்தவ இல்லப்பா, உன் கூட பிறந்த தங்கச்சி. அதனாலதான் நாங்களும் அவளை கூட்டிட்டு வந்தோம். அடுத்தவளை கூட்டிட்டு வருமாப்பா? உன் மகளை முதல்ல கூப்பிடு, ஏன்னா அவள்கிட்ட கேட்டா தெரியும்.
இங்க பாருங்கண்ணே, நாளைக்கு சரவணனுக்கும் பொன்னிக்கும் நாங்க கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இவர் எதுவும் பிரச்சனை பண்ணக்கூடாது, பாத்துடுங்க, சொல்லி வைங்க அதையும்.
ஏமா பொறு, புள்ள வரட்டு, என்ன விசாரிச்சுக்கிடுவோம். அதுக்கடையில நீங்க கல்யாணம் காது குத்துன்னு போனா எப்படி? பொறு, பிள்ளைய வரட்டு, விவரத்தை கேட்டுக்கிடுவோம்.
அட கூப்பிடுனே, பொன்னிய கூப்பிடு, அதான் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, கேட்டுருவோம் அதையும், இன்னைக்கு தெரிஞ்சிரும்ல.
பொன்னி பொன்னி இங்க கொஞ்சம் வாயேன். பொன்னி வரட்டு, வாயே திறக்க கூடாது. அவ என்னமும் சொல்லிட்டு போட்டும், இவங்களும் என்னமும் பேசிட்டு போட்டும். காது கலாத போய் நின்னுக்கிடணும். நம்ம நம்ம கதையை பார்த்துடுவோம். கல்யாணம் முடிஞ்சிட்டா இவளால என்ன பண்ண முடியும்?
வாங்கத்த, வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா? வாங்க. எல்லாரும் நல்லா இருக்கம்மா. இந்தா உன் கல்யாணத்தை பத்தி தான் பேச வந்திருக்கோம். உன் மனசுல பட்டது எதுவா இருந்தாலும் உடச்சாப்புல சொல்லிடு என்ன. ஏன்னா நாங்க வந்திருக்கையில பிடிச்சிருக்குன்னு, அதுக்கப்புறம் ஊர் பெரியவங்க வந்து கேட்கும்போது எங்க வீட்டுல யாரை பாப்பாலோ அவ்வளவுதான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லியிருக்க. இப்ப என்ன சொல்ல போற, அதான் சொல்லிடு. இதனால பெரிய பிரச்சனையா இருக்குது.
இந்த பாருமா பொன்னி, அன்னைக்கு நாங்க கேட்டதுக்கு நீ என்ன சொன்ன? என் வீட்டுல யாரை பார்க்காங்களோ அவளை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படி இப்படின்னு. இந்தா ரெண்டு நாள் முன்னாடி பை தூக்கிட்டு போயிருக்கேமே, இந்த விஷயம்லாம் எங்களுக்கு உங்க அத்தை சொல்லிதான் தெரியும். இப்ப அது விஷயமா பேச வந்திருக்கோம். எதுனாலும் மனசுல பட்டதை சொல்லு. அம்மா அப்பா ஆட்டு கூட்டிட்டு பாத்துட்டு இருக்காத, உன் மனசுல என்ன படுதோ அதை பேசிடு. என்ன சும்மா அந்த பிரச்சனை இதோட முடியணும். சும்மா நாங்களும் அடிக்கடி வர முடியாதுல்ல.
அப்பா என்ன கல்யாணம் பண்ணி தர மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அம்மா நேத்து கூட உனக்கு இந்த வாழ்க்கை நல்லதா இருக்கட்டு, நம்ம இன்னைக்கு கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு வருவோம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அப்ப சொன்னதெல்லாம் பொய்யா? இருக்கட்டு, பாத்துக்கலாம்.
என்னம்மா யோசிச்சுக்கிட்டே இருக்குத? நல்லா ஒரு பதில சொல்லு. நீ சொல்லதுல இருக்குது. இந்த பிரச்சனை என்னோட அவரு ஊர் தலைவர் சொன்ன மாதிரி முடியணும். இந்தா உங்க அப்பா உனக்கு வேற ஒரு மாப்பிள்ள பார்த்து வச்சிருக்காரு. இந்தா உங்க அத்தை என் மகனை தான் கட்டணும்னு இருக்காங்க. உனக்கு யார் மேல விருப்பம்? நீ வேற பையன் வேற தூக்கிட்டு போயிருக்காம எனக்கு எப்பவுமே கல்யாணத்தை முடிச்சு வைங்க, நான் வீட்டுக்கு போக மாட்டேன்ட்டு. உண்மையா அதெல்லாம்?
ஆமா ஆமாங்க, உண்மைதான். நீங்க அன்னைக்கு எங்க வீட்டுல வந்து பேசும்போது உண்மையை சொல்லலாம்னு தான் நினைச்சேன். அப்பாவுக்கு அன்னைக்கு நெஞ்சு வலி வேற, நம்ம பேச போய் அவருக்கு எதுவும் உடம்பு முடியாம ஆயிடக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துலதான் அப்படி பொய் சொல்ல வேண்டியதாயிருச்சு. நான் அன்னைக்கு சொன்னதெல்லாம் பொய் தான். நான் எங்க அத்தனை தான் கல்யாணம் பண்ணுவேன். எங்க வீட்டுல வேற மாப்பிள்ளை பார்த்தாங்க, ஆனா எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி கேட்கவே இல்லை. இப்ப கூட கல்யாணம் வைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, அதான் எனக்கு மனசு பொறுக்காம பைய தூக்கிட்டு அத்தை வீட்டுக்கு போயிட்டேன். ஆனா அத்தை அப்படி இல்லை, நீ இப்படி வரக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு என்னை வீட்டுக்கு தான் அனுப்பி வச்சாங்க. நான் எங்க அத்தனை தான் கல்யாணம் பண்ணுவேன் தவிர வேற யாரையும் நான் கல்யாணம் பண்ண மாட்டேன். பாத்தீங்களானே, நான் தான் சொன்னோம்ல, அந்த பிள்ளை எனக்கு ஏதோ சூழ்நிலை அப்படி சொல்லிருச்சு. இந்தா இப்ப என்ன சொல்லுதா பாருங்க. இந்த பாருங்கண்ணே, உங்ககிட்ட சொல்லுதேன் கேளுங்க. நாளைக்கு சரவணனுக்கும் பொன்னிக்கும் கல்யாண ஏற்பாடு குலதெய்வம் கோயில்ல வச்சு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். என் அண்ணன் எல்லாரும் வந்து சந்தோஷமா அந்த கல்யாணத்தை நடத்தி தரணும்னு நான் கேட்டுக்கிட்டேன். நீங்களே சொல்லுங்க, அப்புறம் இடைய எதுவும் பிரச்சனை பண்ணக்கூடாது. இப்ப பேச ஏரியா இனி நாளை காலையில பொண்ணு அழைக்க நாங்க வீட்டுக்கு வருவோம். பொண்ணு அழைச்சிக்கிட்டு காலையில கல்யாணம்.
என்னம்மா அதுக்கடையில கல்யாணம்னா எப்படி? கொஞ்சம் பொறுத்து பண்ணக்கூடாதா?
இல்லனே, இதே பொறுக்கிறது மாதிரி இல்ல, இதே நாள் ரொம்ப போயிருச்சு. வேணாம், இன்னும் தள்ளி தள்ளி போட்டு அதுக்கு மனசை நம்ம கெடுக்க வேணாம். அதனால பொன்னிக்கும் சரவணனும் கல்யாணம். 5 பைசா நகை நட்டும் 5 பைசா இவங்களுக்குள்ள பணம் காசு எதுவும் தேவையில்லை. ஏன் பொன்னி ஏன் மருமகளை நல்லபடியா எங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்க சொல்லுங்க, அது போதும். இவங்க காசையும் பணத்தையும் இவங்களே வச்சு கட்டி அலட்டு.
என்னப்பா சொல்லுத வேலாயுதம்? என்ன கல்யாணத்துக்கு நாளைக்கு முடிவு பண்ணிருக்காங்களா என்ன? கல்யாணத்தை நடத்திட்டு பாத்துக்கலாம். சரிப்பா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் சண்டை கிண்டை எதுவும் போட்டு இருக்காதீங்க. எங்களால முடிஞ்ச நாங்க பேசியாச்சு. இன்னும் மீதி உள்ளதை உங்களுக்குள்ள நீங்க பேசி எடுத்து உங்க முடிவு பாத்துக்கிடுங்க.
பொன்னி, அப்ப நாளையில இருந்து நீ எங்க வீட்டு மருமக.
பூமாரி நல்லா புடிச்சுக்க. ஹில் ஸ்டேஷனாக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். இடையில புலி, சிங்கம், காண்டாமிருகம், கரடி கூட வர வாய்ப்பு இருக்கு.
புலி சிங்கம்லாம் வருமா? பயமா இருக்குங்க. இங்க எல்லாம் எதுக்கு போறீங்க? கிளம்புங்க. நம்ம பேசாட்டு ஐஸ்கிரீம் ஏதாவது குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிருவோம். பயமா இருக்குது, இருட்டா இருக்குதே.
லூசு, நமக்கு ஹில் ஸ்டேஷன் கிட்ட நெருங்கிட்டோம். அதான் நல்ல சில்லுன்னு இருக்குல்ல, செடியும் கொடியும். எப்பவும் ஐஸ்கிரீம் பார்லர் ஷாப்பிங் தானே போறோம், இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குமே அப்படின்னு தான். நல்லா இருக்குல்ல கிளைமேட்டு?
நல்லாதான் இருக்கு, ஆனா பயமா இருக்குது. இம்புட்டு தூரம் வரணுமா? வீட்டுல அங்க 1000 பிரச்சனை நடக்குது. காலேஜ்ல வேற யார்ட்டையும் சொல்லல என்ன வரமாட்டேன்ட்டு. பயமா இருக்குது. திடீர்னு காலேஜுக்கு ஏதோ அண்ணன் போச்சு அம்புட்டுங்க.
என் மச்சாங்காரர் அதெல்லாம் போக மாட்டாரு, பயப்படாத. இவ்வளவு நாள் போகாதவரா இன்னைக்கு போறாரு, பேசாம வா, பயப்படாம.
அது இல்லைங்க, நாளைக்கு சரவணனு கல்யாணம் முடிவு பண்ணிருக்கு. அதான் என்னையும் ட்ரெஸ் எடுக்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க. நான் தான் நீங்க ஏதாவது சொல்லுவீங்களே, நீங்களே போயிட்டு வாங்க அப்படின்னு. ட்ரெஸ் உனக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க. உங்களுக்கு பிடிச்சதா எடுத்துக்கிடுங்கன்னு சொன்னேன். அதான் ஒருவேளை மச்சனதும் போன நேரம் பூமாட்டிய கூட்டிட்டு போகணும்னு நினைச்சிட்டாங்கன்னா தீந்தேன் அம்புட்டுதியா.
என்ன பூமாரி, நாளைக்கு என் சின்ன மச்சானு கல்யாணம், ஒரு இன்வைட் கூட என்ன பண்ணல பத்தியா?
போங்க, சந்தோஷமான கல்யாணமா இருந்தா முத பத்திரிக்கை உங்களுக்கு தான் தருவேன். வீட்டுல 1000 பிரச்சனை, இந்த கல்யாணம் நடக்குமா என்னன்றே தெரியல. அந்த மாதிரி இதுல போயிட்டு இருக்குது. இதுல எங்கிட்ட போட்டு சொல்ல, நாளைக்கு சிம்பிளா தான் கல்யாணம் இருக்கும். இருந்தா குலதெய்வம் கோயில வச்சு எப்படியும் ஒரு 10-20 பேர். அதுக்கப்புறம் வேணா ரிசப்ஷன் வைக்க வாய்ப்பு இருக்குது.
பூமாரி, I think நம்ம மேரேஜ் இப்படிதான் நடக்கும்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
எனக்கு தெரியலங்க எப்படி நடக்கும்ட்டு, பயமா இருக்குது. ஆனா ஒவ்வொரு அண்ணனும் கல்யாணம் முடிய முடிய அடுத்தது நமக்கு தானோ, அடுத்தது நமக்கு தானோன்ட்டு உள்ளுக்குள்ள பயமா இருக்குது.
ஓகே, ஹில் ஸ்டேஷன் கிட்ட வந்தாச்சு. சூப்பரா இருக்கும் பாரேன். நான் மொபைல்ல சர்ச் பண்ணி பார்த்தேன் பிளேசஸ்லாம். அப்பா செம்மையா இருக்குது.
சூப்பரா இருக்குங்க. அப்பா செம்மையா இருக்குது. இப்படி ஒரு இடத்தை எப்படி கண்டுபிடிச்சீங்க? ஆமா, இந்த மாதிரி இடம்லாம் உங்களுக்கு எப்படி தெரியுது? சூப்பரா இருக்குது. அநேகமா லவ்வர்ஸ் பிளேஸ் மாதிரி இருக்குதே. கப்பல்ஸ் கப்பல்ஸா போறாங்க.
எனக்கு இந்த லவ்வர்ஸ் பிளேஸ் எல்லாம் எனக்கு தெரியாதுமா, நமக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்ல. மதன் டாக்டர் இருக்காருல்ல, போன வாரம் போட்டோ ஷூட்டுக்கு இங்க வந்திருக்கான் அவங்க ஒய்ஃப் கூட. அதான் நல்லா இருக்குடா அப்படி இப்படின்னு நானா சரின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்த்தேன், சூப்பரா இருந்து. சரி, அவனாவது போட்டோ ஷூட் எடுக்க வந்திருக்கான், நம்ம அதுக்கு முன்னாடி என்ன கூட்டிட்டு வரணும்னு நினைச்சேன், ஆசைப்பட்டேன், அதான் வந்துட்டோம்.
அழகா இருக்குங்க இந்த இடம், சூப்பரா இருக்குது. நான் இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்ததே இல்ல. சில்லுன்னு இருக்குது, கொஞ்சம் வெயிலும் அடிக்குது, நல்லா இருக்குல்ல?
நல்லாதான் இருக்கும். நீ அந்தா அங்க போய் உக்காரு, இங்க கான் வச்சிருப்பாங்க, கான் வாங்கிட்டு வர்றேன், ஓகேவா?
வேண்டாங்க, நானும் வர்றேன். பயமா இருக்குது. ஆளே இல்லாத இடத்துல நிக்கிற மாதிரி ஒரு ஃபீல்.
நீ அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். முக்குக்கு மூளைக்கு இங்கங்க ஆள் இருக்கதான் செய்வாங்க, ஒண்ணும் பயப்பட வேண்டாம். அந்த ஒரு பாட்டி இருக்காங்கல்ல, அங்கதான் போய் கான் வாங்கிட்டு வருவேன், நீ உட்காந்துக்க, சரியா?
ஒத்தையில இருக்கவும் பயமா தான் இருக்குது. ஒரு மாதிரி இருக்குதே. ஒரு சிங்கம் புலி கரடி எதுவும் இறங்கி வந்துருச்சு, பயமா இருக்குது. ஸ்வீட் கார்ன் வாங்க போட்டாதான் என்ன? ஆனா நல்லா இருக்கு இந்த இடம். நம்ம ஆளுக்கு ரசனை ரொம்ப கூட தான். டாக்டர்ல அப்படியே இருக்கும்.
என்ன பூமாரி, வருவானா அப்படி போயிடுவானா தானே நினைச்ச?
சே, அப்படிலாம் ஒண்ணும் நினைக்கல. ஏன் கார்த்திய பத்தி எனக்கு தெரியாதா? என்னைய பாதியில விட்டுட்டு போறவர் இல்ல, கடைசி வரை என் கையை பிடிச்சு கூட்டிட்டு போவாரு.
என்னை ரொம்ப புரிஞ்சு வச்சிருக்க என்ன பூமாரி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு நினைக்கும் போதே. பூமாரி, அந்த மலையில இருந்து நம்ம கத்தி சொன்னோன்னு ஏன் எக்கோ அடிக்கும், ட்ரை பண்ணுவோமா? பூமாரி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அட, ஆமாங்க, எக்கோ அடிக்குது. அப்ப நானும் சொல்றேனே, கார்த்தி உன்னைய ரொம்ப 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 பிடிக்கும்.
பூமாரி, எனக்கு உன்னைய ரொம்ப ரொம்ப பிடிக்கும். I like you.
அன்போரில் பூத்தவனே,
என்னை அடியோடு சாய்த்தவளே,
மழையூரின் சாரலிலே
என்னை மார்போடு சேர்த்தவளே,
உனை அள்ளித்தானே உயிர் நூலில் கோப்பேன்.
உயிர் நூலில் கோர்த்து.
கொஞ்சம் வயசானவங்களுக்கு ஒரு புடவை எடுக்கணும். அப்புறம் ஒரு மிடில் ஏஜ் ஒரு 18 வயசு பொண்ணுக்கு ஒரு நல்ல ஃபேன்சி சாரியே எடுக்கணும். மேடம், இது கொஞ்சம் வயசானவங்களுக்கு நல்லா இருக்கும். ஃபங்க்ஷனுக்கு தானே எடுக்க வந்திருப்பீங்க எப்படியும். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும், பாத்துக்கிடுங்க.
Tulasi, இந்த செக் சாரி எப்படி இருக்கு? அம்மாக்கு நல்லா இருக்கும்ல?
ஆமாங்க, நல்லா இருக்குது. இதுல வேற கலர் இருந்தா காமிங்களேன். அத்தைகிட்ட ஏற்கனவே இந்த கலர் இருக்குது, ஆனா செக்குடு பேட்டர்ன் இல்ல. இதே செக் பேட்டர்ன்ல வேற இருந்தா காமிங்களேன். ஏங்க, பூமாரிய போய் ஒரு எட்டு கூட்டிட்டு வரீங்களா? எல்லாத்துக்கும் நம்ம எடுத்துடலாம். பூமாரிக்கு நம்ம எடுக்கிறது பிடிக்க என்னன்னு தெரியாதுல்ல. அதான் காலேஜ் இங்க இருந்து ஒரு அரை மணி நேரம் தானே, பைக்கு தானே வச்சிருக்கீங்க. நான் சாரி பார்த்துட்டு இருக்கேன், போய் காலேஜ்ல பார்த்துட்டு வரீங்களா?
வேண்டாம் வேண்டாம் tulasi, உனக்கு பிடிச்சது எடு. எப்படியும் நீ நல்லா தானே இருப்ப. எப்படி ரிசப்ஷன்லாம் இப்ப வைக்க வேண்டியதானே, அதுக்கு எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து எடுக்கலாம். இப்ப சிம்பிளா கல்யாணத்துக்கு எல்லாத்துக்கும் சிம்பிளா லோ பட்ஜெட்ல எடு போதும். நீ எது எடுத்தாலும் அவளுக்கு பிடிக்கும். பிள்ளையாரப்பா, என்ன பாக்குத? டெய்லி நம்மள கடந்து போவானே, எதுவும் பேசாம போவானே, இன்னைக்கு நிக்குதானேன்னு பாக்குதியா?
பிள்ளையாரப்பா, எனக்கும் என் பொண்ணிக்கும் கண்டிப்பா கல்யாணம் நடக்கணும். வீட்டுல பேச போயிருக்காங்க, என்ன பேசினாங்களா ஏது பேசுறாங்களா எனக்கு தெரியாது. அவர் எப்படியும் சம்மதிக்க மாட்டாருங்கிறது மட்டும் எனக்கு தெரியும். எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா கல்யாணம் நடக்கணும். எங்க வீட்டுல எப்படி முழு சம்மதத்தோடி எனக்கு கல்யாணம் நடத்தி வைக்க நினைக்கிறாங்களோ அதே மாதிரி பொன்னி வீட்லயும் அவங்க சம்மதத்தோடி கல்யாணத்துக்கு வரணும். நீ தான் அதுக்கு அருள் புரியணும் கடவுளே. பாவம் அவளுக்கும் ஆசை இருக்கும்ல, அம்மா அப்பா கிட்ட நிக்கணும், கல்யாணத்தை பார்க்கணுன்ட்டு. அதனால அவங்க மனசை எப்படியாவது மாத்தி கொடு பிள்ளையாரப்பா. நல்லபடியா எல்லா சம்மதத்தோடயும் எங்க கல்யாணம் நல்லபடியா நடக்கணும், நாங்க நல்லபடியா வாழணும். நீ தான் எனக்கு நல்ல புத்தியும் அறிவையும் கொடுக்கணும். பிள்ளையாரப்பா, நீ நல்லபடியா கல்யாணம் நடக்கும்ட்டு அறிகுறி காமிச்சிட்ட. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிள்ளையாரப்பா. என் பொண்ணுக்கு எனக்கு கல்யாணம் முடியிட்டு நான் தேங்காய் வந்து உடைக்கிறேன் உனக்கு மொத.